திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி, பூத்தேர்ந்தாயன கொண்டு நின் பொன்னடி ஏத்தாதார் இல்லை எண்ணுங்கால் ஓத்தூர் மேய ஒளிமழுவாள் அங்கை கூத்தீர் உம்ம குணங்களே. இடையீர் போகா இளமுலையாளை ஓர் இடையீர் போகா இளமுலையாளை ஓர் புடையீரே புள்ளி மான் ஊரி உடையீரே உம்மை ஏத்துதும் ஓத்தூர் சடையீரே உமதாலே. உள்வேர் போல நொடிமையினார் தீரம் உள்வேர் போல நொடிமையினார் தீரம் கொள்வீர் அல்குல் ஓர் கோவணம். ஒல்வாழை கனி தேன் சொறி ஓத்தூர் கல்வீரே உம காதலே. தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை தோட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் வினை. ஓட்டீரே உம்மை ஏத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே.
குளையார் காதில் கொடுமழுவாள் படை குளையார் காதில் கொடுமழுவாள் படை உளை ஆழ்வீர் திருவோத்தூர் பிழையாவண்ணங்கள் பாடி நின்றாடுவார் அலையாமே அருள் நல்குமே. மிக்கார் வந்து விரும்பி பலியிட மிக்கார் வந்து விரும்பி பலியிட தக்கார் தம் மக்களிர் என்று உட்காதார் உளரோ திருவோத்தூர் நக்கீரே அருள் நல்குமே. தாதார் கொன்றை தயங்கும் முடிவுடை தாதார் கொன்றை தயங்கும் முடிவுடை நாதா என்று நலம் புகழ்ந்து ஓதாதார் உளரோ திருவோத்தூர் ஆதீரே அருள் நல்குமே. எந்தான் இம்மலை என்ற அரக்கனை எந்தான் இம்மலை என்ற அரக்கனை வென்றார் போலும் விரலினால் ஒன்றார் மும்மதில் எய்தவன் ஓத்தூர் என்றார் மேல்வினை ஏகுமே. நன்றானால் மறையானோடு மாலுமாய் நன்றானால் மறையானோடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாய் உள் எரியாய் மிக ஓத்தூர் நின்றீரே உம நேடியே நின்றீரே உமை நேடியே. காரமன் கலிங்க துவர் ஆடையர் காரமன் கலிங்க துவர் ஆடையர் தேரார் சொல் அவை தேரன்மின் ஓரம்பால் ஏயில் எய்தவன் ஓத்தூர் ஓரம்பால் ஏயில் எய்தவன் ஓத்தூர் சீரவன் கழல் சேர்மினே. குறும்பை ஆண்பனை ஈன்குலை ஓத்தூர் குறும்பை ஆண்பனை ஈன்குலை ஓத்தூர் அரும்பு கொன்றை அடிகளை பெரும் புகலியுள் ஞான சம்பந்தன் சொல் பெரும் புகலியுள் ஞான சம்பந்தன் சொல் விரும்புவார் வினை வீடே விரும்புவார் வினை வீடே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.